ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, தேடிய செல்வம் என்ன, திரண்டதோர் சுற்றம் என்ன?
வணக்கம். அமைச்சர்கள், அமைச்சர் இல்லையா, முன்னாள் அமைச்சர்கள் senthilbalaji, ponmudi ரெண்டு பேருக்கும் இந்த பாட்டு கணக்கச்சமா பொருந்தது. எவ்வளவு ஆட்டம் போட்டாங்க, எவ்வளவு பேச்சு பேசினாங்க. இப்ப ரெண்டு பேரோட அரசியல் எதிர்காலமும் முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், சூனியமாயிடுச்சு. பொதுவா வந்து இந்த ஊழல் குறித்து பேசுறப்ப பாஜக பத்தி திமுக ஒரு வாதத்தை வைக்கும். பாஜக வந்து பெரிய வாஷிங் மிஷின் வச்சிருக்கு, அந்த வாஷிங் மிஷின்ல வந்து எல்லாரையும் போட்டு வெளுத்து, ஊழல்வாதிகளை பூரா போட்டு வெளுத்து நியாயவான்களா மாத்திருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அஜித் பவாரை வந்து உள்ள போட்டு வெளுத்தா நியாயவானா மாத்திட்டாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அது உண்மையிலே ஏற்புடைய வாதம் தான், மாற்று கருத்து இல்லை. எப்படி பாஜக ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கோ அதே போல திமுகவும் ஒரு வாஷிங் மிஷின் வச்சிருக்கு. அதுல போட்டு எல்லாரையும் வெளுத்தவொடனே அயோக்கியர்கள் எல்லாருமே யோக்கியர்களா மாறிடுவாங்க. senthilbalaji வந்து ஊழல்வாதி அப்படின்னு முதல்ல குற்றம் சாட்டியது திமுக தான். இதே ஸ்டாலினும் மறைந்த கருணாநிதியும் தான். இன்னைக்கு அந்த senthilbalaji வந்து திமுகவோட வாஷிங் மிஷின்ல போட்டு வெளுத்த உடனே யோக்கியவனா மாறிட்டார். அதாவது அதிமுகவோட ஆட்சி காலத்துல போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தவர் senthilbalaji. அப்படி போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கிறப்ப 2011ல இருந்து 2015 வரைக்கும் இருந்தார். அன்னைக்கு காலகட்டத்தில் 2014ஆம் ஆண்டு போக்குவரத்து துறையில வந்து நான் ஓட்டுநர் பணி, நடத்துனர் பணி எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு 81 பேர்கிட்ட 1,62,00,000 ரூபா லஞ்சம் வாங்கியிருக்காரு. லஞ்சம் வாங்கி நான் கண்டக்டர் வேலை, டிரைவர் வேலை போட்டு தரேன் அப்படின்னு காசு வாங்கியிருக்காரு. ஆனா அதையும் செய்யலை, காசை வாங்கிட்டு வேலை போட்டு தரல. இது வந்து அன்னைக்கே ஊழல் லஞ்சம் அப்படின்னு பேசப்படுது. மறைந்த ஐயா கருணாநிதி வந்து senthilbalaji ஊழல்வாதி அப்படின்னு குற்றம் சாட்டிய அந்த முகநூல் பதிவு இன்னைக்கு இருக்கு. அதே போல ஐயா ஸ்டாலின் வந்து குளித்தலை சட்டமன்ற தேர்தல் பரப்புரையும் போது 2016 போக்குவரத்து துறையில வந்து காசு வாங்கிட்டு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி மோசடி பண்ணவர் senthilbalaji அப்படின்னு ஸ்டாலின் பேசிய காணொலி பதிவு இன்னும் சான்றாக இருக்கிறது. இன்னைக்கு அதே வழக்குல தான் senthilbalaji வசமா சிக்கியிருக்காரு. அன்னைக்கு வந்து குற்றவாளி, மோசடி பெருவழி அப்படின்னு எந்த senthilbalaji ஸ்டாலின் குற்றம் சாட்டினாரோ அதே செந்தில் பாலாஜிக்காக இன்னைக்கு வரிந்து கட்டி கொண்டு ஸ்டாலின் பேசி கொண்டிருக்காரு. இதான் வந்து என்ன சொல்றது, கால மாற்றம் சொல்றதா இல்ல கால கொடுமைன்னு சொல்றதான்னு தெரியல. இப்ப என்னன்னா, senthilbalaji 2011ல இருந்து 2015 வரைக்கும் அதிமுகவோட ஆட்சி காலத்துல போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தார். senthilbalaji போகாத கட்சியே இல்லைன்னு சொல்லலாம். மதிமுகவில் இருந்திருக்காரு, அதிமுக இருந்திருக்காரு, அமமுக இருந்திருக்காரு, இப்ப திமுகவில் ஐக்கியமாயிருக்காரு. இப்படி எல்லா கட்சியும் போகல. எந்த கட்சிக்கு போனாலும் அங்க கொடுக்க வேண்டியதை கொடுத்து அங்க செல்வாக்கான ஒரு ஆளா மாறிடுவார். அமமுகவிலையும் சரி, அதிமுகவிலையும் சரி, இப்ப திமுகவிலையும் சரி, அப்படிப்பட்ட ஒரு பேர் வழிதான். அவர் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக்கப்ப 2014 வந்து கண்டக்டர் வேலைக்கு, டிரைவர் வேலைக்கு வந்து நான் வந்து வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு காசை வாங்கி ஆட்டையை போட்டுறாப்புல. ஆட்டையை போட்ட பிறகு 2015 இவர் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு தேவ சகாயம் அப்படின்னு ஒருத்தர் போய் காவல் நிலையத்துல அதிமுக ஆட்சியிலேயே புகார் கொடுத்தாரு. அதுல வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க, வழக்கு போடுறாங்க. ஆனா எஃப்ஐஆர்ல செந்தில் பாலாஜிங்கிற பேரே இல்லை. ஏன்னா அப்ப நடக்கிறது அதிமுக ஆட்சிங்கிறதுனால அப்படி இல்லை. அப்புறம் உடனே உயர்நீதிமன்றம் போறார். அங்க போன உடனே நீதிமன்ற வழிகாட்டுதலின்படி சென்னை மத்திய குற்ற புலனாய்வுத்துறை வந்து senthilbalaji மேல வந்து senthilbalaji அவரோட தம்பி அசோக் உள்ளிட்ட 40 பேர் மேல வந்து வழக்கு போடுது. அந்த வழக்கை போட்ட உடனே அதுக்கு பிறகான காலகட்டங்கள்ல செந்தில் பாலாஜியோட அமைச்சர் பதவியை ஜெயலலிதா அம்மையார் வந்து பறிச்சிடுறாங்க, கட்சி பொறுப்பையும் பறிச்சிடுறாங்க. அதுக்கும் பிறகு அருள்மணி அப்படின்னு ஒருத்தர் நானும் காசு கொடுத்து ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி senthilbalaji மேல வந்து புகார் கொடுக்குறாரு. அப்படி புகார் கொடுத்த பிறகு இந்த வழக்குங்கிறது எம்பி எம்எல்ஏ மீதான அந்த வழக்கு விசாரிக்கக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்துக்கு போகுது. அப்படி அங்க வழக்கு போன உடனே அதுக்கும் பிறகு இதுல வந்து பண மோசடி நடந்திருக்கு, சட்டவிரோதமா 1,62,00,000 பரிமாற்றம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. ஏற்கனவே வழக்கு போட்டு அதை அடிப்படையாக வைத்துக் கொண்டு அமலாக்கத்துறை உள்ள வருது. இதுக்குள்ள அமமுக போயிட்டு, அமமுக ஜெயலலிதா அம்மையார் இறந்து போயிடுறாங்க, அமமுக தொடங்கப்படுது. அமமுக போயிட்டு 2018 திமுகவுக்கு வந்துடுறாரு. திமுக வந்து திரும்ப 2021 திமுக சார்பா வந்து சட்டமன்ற வேட்பாளர் சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகவும் ஆயிடுறாரு. அமைச்சரான பிறகு யார் யார் வந்து இந்த மாதிரி புகார் சொன்னாங்களோ, senthilbalaji மேல புகார் சொன்னாங்களோ அவங்களெல்லாம் பிடிச்சி வாங்கின காசை வந்து திரும்ப கொடுத்தாரு, செட்டில்மெண்ட் பண்றாரு. செட்டில்மெண்ட் பண்ணிட்டு உயர்நீதிமன்றத்துல, சென்னை உயர்நீதிமன்றத்துல வந்து ஒரு வாதமா வைக்கிறாங்க, பணத்தை பூரா திரும்ப கொடுத்தாச்சு அப்படின்னு ஒரு வாதமா வைக்கிறாங்க. அந்த பண மோசடி வழக்கு வந்து உடனடியா வந்து ரத்து செய்யப்படுது. 2022 2021 வந்து ரத்து செய்யப்படுது. திரும்ப 2022 தர்மராஜன் ஒருத்தர் வந்து இதை குறித்து மேல்முறையீடுக்கு போறாரு. எங்க போறாரு? உச்ச நீதிமன்றம் போறாரு. உச்ச நீதிமன்றம் போனவொடனே அவங்க அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னங்க லஞ்சம் தானாங்க, லஞ்சம் தானே வாங்கிட்டு திரும்ப கொடுத்துருக்காரு, எப்படி பார்த்தாலும் இதை எப்படி ரத்து பண்ண முடியும்? உயர்நீதிமன்றம் கொடுத்து தவறான தீர்ப்பு, நாங்க அதை ரத்து பண்றோம்னு சொல்லிட்டு வழக்க முதலேந்து தொடங்க, விசாரணை தொடங்க அப்படின்னு உத்தரவிடுறாங்க. உத்தரவிட்ட பிறகு 2022 உத்தரவிட்ட பிறகு 2023 அமலாக்கத்துறை வந்து senthilbalaji தொடர்புடைய இடங்கள்ல வந்து சோதனை பண்ணுது. பிறகு செந்தில் பாலாஜியோட வீடு போன்ற இடத்துல சோதனை பண்ணுது. 2023 ஜூன் 14ஆம் தேதி senthilbalaji கைது செய்யப்படுறார். கைது செய்யப்பட்ட பிறகு அவர் அமைச்சராக தான் தொடர்றார். அவருடைய இலாக்காவை வந்து இன்னொருத்தருக்கு மாத்தி கொடுத்துட்டு இலாக்கா இல்லாத அமைச்சராக புழல் சிறையில senthilbalaji இருந்தார். அந்த சமயத்துல வந்து தொடர்ச்சியா ஜாமீன் கேட்டு உச்சநீதிமன்றம் போறாங்க. உச்சநீதிமன்றம் தொடர்ச்சியா மறுக்குது, ஜாமீன் மறுக்குது. பல முறை பல முறை வந்து ஜாமீன் மறுக்குது. பிறகு அமைச்சர் பதவியில் இருக்கிறதா பிரச்சனை சொல்லிட்டு அமைச்சர் பதவியை வந்து senthilbalaji ராஜினாமா பண்றாரு. ராஜினாமா பண்ண உடனே மொத்தமா வந்து ஓராண்டுக்கு மேல கழிச்ச பிறகு அமைச்சர் பதவி ராஜினாமா பண்ண பிறகு ஜாமீன் அவர் கிடைக்குது. ஜாமீன் கிடைச்ச பிறகு வெளில வர்றாரு. 471 நாள் ஒட்டுமொத்தமா 471 நாள் உள்ள இருந்துட்டு வெளில வர்றாரு. வெளில வந்த உடனே ரெண்டாவது நாளே செந்தில் பாலாஜியை ஐயா ஸ்டாலின் வந்து அமைச்சராக்குறாங்க. ரெண்டாவது நாளே பல முறை ஜாமீன் கேட்டு ஜாமீன் கிடைக்கல, பல முறை கேட்டு ஜாமீன் கிடைக்கல. அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ண பிறகுதான் ஜாமீன் கொடுத்து உச்சநீதிமன்றம் வந்து அந்த ஒரு முடிவுக்கு வந்து ஜாமீன் கொடுக்குறாங்க. ஜாமீன்ங்கிறது எல்லாருக்குமான ஒரு அடிப்படை உரிமை அப்படின்னு கொடுக்குறாங்க. இவர் ரெண்டாவது நாளே அமைச்சரா திரும்ப வெளில வந்தோன்னு ஆக்கப்பட்ட உடனே உச்சநீதிமன்றம் வந்து தனது கண்டனத்தையும் ஆட்சேபனையும் அதிருப்தியும் வெளிப்படுத்துறாங்க. நாங்க வந்து அமைச்சர் பதவி விட்டு விலங்குன்னு சொல்ற இடத்துல சொல்ல முடியல, ஆனா வந்து இது நியாயம் இல்லை என்பது போல வாதங்களை வந்து அப்போ வந்து நீதிபதிகள் வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு வெளில வந்த பிறகு நிபந்தனை அடிப்படையில தான் அவர் ஜாமீன் இருக்காரு. அதாவது சாட்சிகளை கலைக்கக்கூடாது, சாட்சிகள் மேல வந்து எந்த ஆதிக்கம் செய்யக்கூடாது, சாட்சிகளை சந்திக்கக்கூடாது, அப்புறம் வந்து ஒரு இதை சொல்லி இந்த காலத்துல வந்து அவர் வந்து அமலாக்கத்துறை அலுவலகத்துல வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னு பல நிபந்தனைகளை வந்து சொல்றாங்க. சொல்லிதான் ஜாமீன்ல வர்றாரு. இப்ப இந்த சமயத்துல வந்து ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் வந்து ஒரே போடா போட்டுச்சு. இப்ப இன்னைக்கு வந்து வழக்கு விசாரணைக்கு வருது. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் ஒரே போடா போட்டுச்சு. என்ன பண்ணாங்கன்னா, செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேணுமா இல்ல அமைச்சர் பதவி வேணுமா கேட்டு சொல்லுங்க, ரெண்டுல ஒன்ன தொடுங்க அப்படின்னு ஒரு வேலை காட்டுது. ரெண்டுல ஒன்ன தொடுங்க அப்படின்னு. அப்ப செந்தில் பாலாஜிக்கு வந்து அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமாங்கிறப்ப அவர் அமைச்சராக தொடர்ந்தால் ஜாமீன் ரத்து செய்யப்படலாம்ங்கிற நிலை உருவாகுது. அந்த சமயத்திலே வந்து நீதிமன்றத்துல வந்து வாதங்களை வைக்கிறாங்க. யார் வைக்கிறாங்கன்னா முகுல் ரோத்தகி, நாடறியப்பட்ட மிக பிரபலமான ஒரு வழக்கறிஞர். அதே போல கபில் சிபல். அதுல கபில் சிபல் வந்து சாட்சிகளை கலைக்க மாட்டாங்க, சாட்சிகளை கலைச்சுவாங்கன்னு உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து வழக்கை வந்து தமிழ்நாட்டிலேருந்து வேறொரு மாநிலத்துக்கு மாத்துங்க அப்படின்னு கபில் சிபல் வந்து ஒரு வாதத்தை வைக்கிறார். இதை கேட்ட உடனே நீதிபதி வந்து டென்ஷன் ஆயிடுறாப்புல. ஏன்னா இந்த ஒரு வேலையை பார்த்தாங்க போன வருஷம். இந்த வழக்குல சாட்சிகளாக ஒருத்தர் இல்ல ரெண்டு பேர் இல்ல 1000 பேர் செத்துருக்காங்க. சாட்சிகளா ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க, 1000 பேர் செத்துருக்காங்க. 1000 பேர். இந்த 1000 பேரை வந்து சாட்சிகளா ஏத்தி நீதிமன்றத்துல ஏத்தி விசாரிச்சு முடிக்கிறோம்னா குறைஞ்சபட்சம் 40 வருஷத்துக்கு மேல ஆகும். குறைஞ்சபட்சம் ஒவ்வொரு சாட்சி வந்து அவங்க வந்து அங்க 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 அவங்க பேசி அங்க வந்து வாதங்கள் செஞ்சு எப்ப வழக்கு முடிகிறது? அப்ப இந்த வழக்கை முடிக்க கூடாதுங்கிற ஒரே முடிவோடு 1000 சாட்சிகளை சேர்த்திருக்காங்க. இப்ப இதனாலதான் கபில் சிபல் வந்து அதாவது சாட்சிகளை கலைக்க மாட்டாரு, நீங்க அப்படி சாட்சிகள் கலைச்சுவாருன்னு உங்களுக்கு இது இருந்துச்சுன்னா நீங்க வேற ஒரு மாநிலத்துக்கு மாத்துங்கன்ன உடனே நீதிபதி ஓகா வந்து எங்க இதனால டென்ஷன் ஆகிறாப்லன்னா, இந்த 1000 பேர் எப்படி இன்னொரு மாநிலத்துக்கு வருவேன், 1000 பேர் இன்னொரு மாநிலத்துக்கு வந்து விசாரணை பண்ணி என்ன ஆகிறதுக்கு அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் டென்ஷன் ஆகிட்டு இந்த மாதிரி உனக்கு அமைச்சர் பதவி வேணுமா ஜாமீன் வேணுமாங்கிற நிலைக்கு போறாரு. கடைசியில இப்ப ஒரு வழி இல்லாம மறுபடியும் புழல் சிறைக்கு போக வேண்டிய நிலை வரலாம் என்பதால் வேறு வழியற்ற சூழல்ல ராஜினாமா செய்தாரு senthilbalaji ராஜினாமா செஞ்சிருக்கார். இப்ப என்னன்னா, மறுபடியும் அவர் இனி அமைச்சராவதற்கான வாய்ப்பே இல்லை. ஏன்னா அந்த வழக்கு முடிஞ்சாதான் அவர் வந்து இந்த வழக்கு முடிஞ்சாதான் அவர் அமைச்சராக முடியும். வழக்கு இருக்கிற வரைக்கும் இதே வாதங்களை உச்சநீதிமன்றம் வைக்கும். இந்த வழக்கை சீக்கிரமா முடிச்சு விட்டலாமான்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. சொந்த செலவை சூனியம் வச்சுட்டாப்புல. அதான் 1000 சாட்சியை போட்டிருக்காரு. 1000 சாட்சி என்னைக்கு நீதிமன்றத்துல ஏத்தி அவன் எல்லாம் விளக்கம் சொல்லி பதில் சொல்லி சாட்சி பிறல் சாட்சியா மாறினாலும் சரி, இல்ல அவன் உண்மையை சொன்னாலும் சரி, 1000 சாட்சி என்ன ஏத்தி முடிக்கிறது? அப்ப இந்த வழக்கு இப்போதைக்கு முடிய போறதில்லை. ஆனா அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்குல்ல, மூல வழக்குங்கிறது இது, இவர் காசை வாங்கிட்டு மோசடி பண்ணது, அந்த லஞ்சம் வாங்கினது. ஆனா இதுல இந்த 1,62,00,000 வந்து பரிமாற்றம் பண்ணாங்கல்ல, அது சட்டவிரோத பரிமாற்றம், பண மோசடின்னு சொல்லி அமலாக்கத்துறை வழக்கு போட்டிருக்கு. அந்த வழக்கை அமலாக்கத்துறை வந்து விரைவா முடிச்சு senthilbalajiயை உள்ள தள்ளுவதற்கான வேலைகளை செய்வதற்கு முகாந்திரம் இருக்கிறது. அப்ப எப்படி பார்த்தாலும் senthilbalajiக்கு இனி அரசியல் எதிர்காலம் இல்லை என்பது தெளிவா புலனாகுது. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்னன்னா, ponmudiயை ஏன் நீக்கினாங்க? இவருக்கு இந்த வழக்கு சிக்கல் இருக்கு, அதனால அமைச்சர் பதவி நீக்கிட்டாங்க. ஏன் ponmudi நீக்கினாங்க அப்படின்னு கேட்டா, ponmudiக்கு வந்து வாய் நாக்கில சனி, நாக்கில வந்து சனி வந்து பரதநாட்டியம் ஆடுதான். அதனால ஒரு மூத்த அமைச்சர், பல காலமா திமுகவில் இருந்தவர், திமுகவுக்காக உழைத்தவர், திராவிட கழகத்துல இருந்தவர், பேராசிரியர், கல்வியாளர், இப்படி பல பேர்ல இருக்கக்கூடிய ponmudiயை வேற வழியே இல்லாம இந்த பூமரங்களை மாத்துங்க அப்படின்னு இந்த பூமரங்களை சக பூமரங்கள்லாம் சேர்ந்து அமைச்சரை விட்டு நீக்கி போட்டிருக்கு. அதனால வரக்கூடிய 2026 ponmudiக்கு சட்டமன்ற வேட்பாளர் வாய்ப்பு கூட கிடைப்பது அரிதினும் அரிது. இது ஒரு செய்தி. அப்புறம் duraimurugan மேல வந்து வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு தெரியும். என்ன வழக்குன்னா, சொத்து குவிப்பு வழக்கு. 96ல இருந்து 2001 வரையிலான காலகட்டத்துல அன்னைக்கு வந்து பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த duraimurugan வந்து 3,92,00,000 வந்து வருமானத்தை விட அதிகமா சேர்த்தாரு அப்படிங்கிற சொத்து குவிப்பு வழக்கு வந்து அந்த வழக்கை வந்து ரத்து பண்ணதை வந்து இப்ப மறுபடியும் கையில் எடுத்திருக்காங்க. இந்த ஒரு வழக்கு மட்டும் இல்லாம இப்ப இன்னொரு வழக்கு சேர்ந்திருக்கு. என்னன்னா 2006 2011 காலகட்டத்துல பொதுப்பணித்துறை அமைச்சர் இருந்தப்ப 1,40,00,000 அப்பயும் வருமானத்துக்கு அதிகமா சொத்து சேர்த்தாருன்னு சொல்லிட்டு இன்னொரு ரத்து செய்யப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கையும் மறுபடியும் கையில் எடுத்துக்காங்க. அப்ப duraimurugan மீது 2 சொத்து குவிப்பு வழக்கு இருக்கு. 96 2001 காலகட்டத்துல சொத்து சேர்த்தது ஒண்ணு, சொத்து சேர்த்தது ஒண்ணு, திரும்ப 2006 2011 காலகட்டத்தில் சொத்து சேர்த்தது ஒண்ணு. அப்ப இந்த 2 வழக்குல ஏதாவது ஒரு வழக்குல தீர்ப்பு வந்தாலோ, தீர்ப்பு வந்து இப்ப ponmudi மேல வந்து சொத்து வழக்குல வந்து தீர்ப்பு வந்து அவர் ஸ்டே வாங்கினது போல இவர் ஸ்டே வாங்கினாலும், ponmudi ஸ்டே வாங்கினது போல இவர் ஸ்டே வாங்கினாலும், இவர் மேல வழக்கு தீர்ப்பாகி இவருக்கு தண்டனை அப்படின்னு வந்தாலே, இவர் பதவி பறிக்கப்பட்டாலே அந்த சில நாட்களே திமுகவில் பெரிய பீதியை ஏற்படுத்தும். ஏன்னா திமுகவில் வந்து அடுத்த கட்டத்தில் இருக்கவர் ஸ்டாலின், உதயநிதி, அப்புறம் duraimurugan தான். அப்ப அவருக்கே எப்படின்னா மற்றவங்க சொல்ல தேவையில்லை. இது ஒரு பக்கம் இருக்கிற senthilbalaji மேல ஏற்கனவே வழக்கு இருக்குது. இதை தாண்டி tasmac ஊழல் வழக்கு, 1000 கோடி ஊழல் பண்ணதா அமலாக்கத்துறை வச்ச குற்றச்சாட்டு வழக்குங்கிறது அது சூடு பிடிக்க தொடங்கும். ஏன்னா tasmac ல போய் இந்த நிறுவனத்துல போய் அமலாக்கத்துறை சோதனை பண்ணக்கூடாது, அதுக்கு எந்த உரிமையும் இல்லை, அதிகாரம் இல்லை, இது வந்து சட்டவிரோதம் அப்படின்னு நீதிமன்றம் போனாங்க tamilnadu அரசு தரப்புல, tasmac தரப்புல. இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சு, tasmac நிறுவனத்துல வந்து அமலாக்கத்துறை வந்து சோதனை பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லைன்னு சொல்லிடுச்சு. அதனால அந்த வழக்கு tasmac வழக்கு சூடு பிடித்தாலும் அதிலும் உருளப்போவது செந்தில் பாலாஜியின் தலைதான். இது மட்டும் இல்லாம ஒரு கொசுறு செய்தி என்னன்னா, அமைச்சர் MRK Panneerselvam அவர் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு, அவர் மேலேயும் சொத்து குவிப்பு வழக்கு, 2 வழக்கு. அந்த வழக்கையும் ரத்து பண்ணதை ரத்து பண்ணிட்டாங்க. அதனால அந்த வழக்கும் மறுபடியும் சூடு பிடிக்க தொடங்குது. அப்ப வரக்கூடிய காலத்துல திமுகவுக்கு பெரிய தலைவலி, ஸ்டாலினுக்கு பெரிய தலைவலி. அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைஞ்சிருக்கு. திமுக வந்து மக்கள் மத்தியில ஊழல்வாதி என்று அம்பலப்படுத்த அமலாக்கத்துறையை பாஜக கையில் எடுத்து திமுகவை நோக்கி ஏவும். திமுகவில் யோக்கியம் ஒருத்தன் கூட இல்லை, யோக்கியனுக்கு திமுக என்ன வேலை? அதனால எல்லாரும் வசமாக சிக்குவாங்க. திமுகவுக்கு தேர்தல் நெருக்கத்துல பெரிய நெருக்கடி காத்திருக்கு, பெரிய நெருக்கடி காத்திருக்கு. அதனால வரும் காலம் வந்து திமுகவுக்கு வந்து திகில் காலமா தான் இருக்கும். அதனால இனிமே கண்டென்ட்களுக்கும் கதல்களுக்கும் பஞ்சம் இருக்காது.